கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது பூமி உலக ரீதியா ஒரு அப்பா ஒரு பையனை சிட்சிக்கிற மாதிரி கர்த்தர் சிட்சிக்கிறான்னு சொல்றாங்க. ஒரு அப்பா வந்து பையனை வந்து ஒரு தப்பு செய்யும் போது கண்டிக்கிறாருன்னா அது எதுக்குன்னா அவன் நல்லா இருக்கணும், அவனுடைய எதுக்கு நல்லா இருக்கணும், வேற எதுவும் பெரிய பிரச்சனை மாட்டி விடாது, நல்ல குணங்கள் இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்காண்டி சிட்சிக்கிறார். வேதத்துலையும் பார்த்தீங்கன்னா அநேக பரிசுத்தம் கூட சில தவறுகள் பண்ணும்போது கர்த்தர் சிட்சிக்கிறார், சில தண்டனை கொடுத்துருப்பார். அது எதுக்குன்னா அவனை திருப்பி மறுபடியும் பரிசுத்தமாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துறது. அந்த டைம்ல கண்டுக்காம விட்டாங்கன்னா, எந்த ஒரு ஆத்மா கண்டுக்காம விடுதோ அவங்க ஒரு அப்பா பிள்ளை கண்டுக்கலன்னா என்ன அர்த்தம்? அவர் இருந்தாலும் போட்டு நினச்சி விட்டுட்டாங்கன்னா அது அப்போ அந்த இதே பாசமே இல்லைன்னு அர்த்தம். அப்போ அதே மாதிரி தான் கர்த்தர் யாராவது பாவம் செய்யும் போது தண்டனையே கொடுக்கல, எந்த ஒரு சிக்ஷையே வரல அப்படின்னா நம்ம கர்த்தர் சமூகத்திலே தள்ளி போயிட்டோம் அர்த்தம். அப்போ அது என்ன முடிவு என்னன்னா பெரிய ஒரு அழிவா இருக்கும். அது பூமியிலேயே அழிவா இருக்கலாம், நித்திய ஜீவனுக்கு நித்திய ஜீவன் நித்திய நரகத்துக்கு அழிவா இருக்கலாம். இந்த வேளையில ஆனா கர்த்தர் சிட்சிக்கும் போது நம்ம அந்த கர்த்தர் உணர்த்தப்பட்டு திருந்தி கரெக்டாக வந்துடும், ட்ராக்ல வந்துடணும். அது பின்வாங்கி போயிடக்கூடாது, முறுமுறுத்துடக்கூடாது. வேதத்துல வந்து யார் யாரெல்லாம் அப்படி திரும்பி வந்திருக்காங்களோ எல்லாரும் தேவன் பரிசுத்தமாக சாட்சியாக வச்சிருக்கார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துகிறார். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்ம ஏதாவது சிக்ஷை வந்துச்சுன்னா, நம்ம பாவம் செய்யும் சிக்ஷை வந்துச்சுன்னா நம்மளை கர்த்தர் நேசிக்கிறார் அர்த்தம். அதை சரி செஞ்சு கர்த்தர் பிரியமாக வாழ்வோம். கர்த்தர் சொன்ன அந்த கரெக்டான லைன்ல வாழ்வோம். பூமியில எல்லாவற்றிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாகும். அநேக ஜனங்களையும் ஆயத்தப்படுத்த நம்ம தேவன் நம்ம பயன்படுத்துவாராக. அது அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.